மாலை நேரம். காஃபி குடித்தபடி டிவி பார்த்து கொண்டிருந்தார் மயில்வாகனன். வாசலில் பைக் சத்தம் கேட்டது. புயல் போல் வீட்டிற்குள் நுழைந்த கோபி ஹாலில் உட்கார்ந்திருந்த அப்பாவை கண்டும் காணாதது போல தன் அறைக்குள் சென்று விட்டான். சாத்தியுள்ள அறையின் முன் நின்று, கோபி காஃபி போடட்டுமா என்று கேட்டாள் அம்மா வள்ளி. கொஞ்ச நேரம் போகட்டும் என்றான் உள்ளிருந்தவாறு. ஜன்னல் வழியாக பார்த்தபோது உடையை கூட மாற்றாமல் கம்ப்யூட்டர் முன் உட்கார்ந்திருந்தான். யாரையும் பார்க்க பேச பிடிக்காமல் தன்னை அவன் தனிமைப்படுத்திக் கொள்வது தெரிந்தது. கம்ப்யூட்டர் முன் உட்கார்ந்துட்டான். எப்ப எழுந்து வருவானோ? அந்த அளவுக்கு வேலை அவனை படுத்தி எடுக்குதோ என்னவோ. இதுக்குத்தான் முதல்லையே சொன்னோம் இந்த படிப்பு வேணாம்னு, கேட்டாத்தானே என்று அவள் அங்கலாய்க்கும் போதே படக்கென்று கதவை திறந்த கோபி, நான் சொன்னேனா வேலை பழுவா இருக்கு, என்னால முடியலன்னு? நீங்களா எதையாவது கற்பனை செய்யாதீங்க. வெளியில் இருந்து வந்தவனுக்கு டயர்டா இருக்காதா? அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுக்க கூடாதா என்று சிடுசிடுத்தான். சரிப்பா ரெஸ்ட் எடு, தோணும் போது சொல்லு, காஃபி கலக்கிறேன் என்று சொல்லி கிச்சனுக்கு போனாள். நடப்பதை கவலையுடன் பார்த்த மயில்வாகனன் டிவியை நிறுத்திவிட்டு காலி கோப்பையுடன் எழுந்து வந்தார். பாத்தீங்களா அவன் எப்படி நடந்துக்கிறான்னு? இப்ப எல்லாம் கலகலப்பா பேசுறதே இல்ல. முன்னெல்லாம் எவ்வளவு வேடிக்கையா பேசுவான், இப்ப ஒரு வார்த்தை பேசுறதுக்கு கூட யோசிக்கிறான் என்று புகார் வாசித்தாள் வள்ளி. இங்க பார் வள்ளி, அவன் என்ன இன்னும் சின்ன குழந்தையா? படிச்சு வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறவனுக்கு நிறைய ஆபீஸ் பிரச்சனைகள் இருக்கும் என்று மனைவிக்கு சமாதானம் செய்தாலும் யோசனையுடன் நகர்ந்தார் மயில்வாகனன். சிறிது நேரத்தில் போன் ஒலிக்க யாரும் எடுக்காததை பார்த்து, அதான் போன் அடிக்குதில்ல, யாராவது எடுங்களேன், யார் காதிலும் விழலையா என்று அறையில் இருந்து கத்தினான் கோபி. இதோ எடுக்கிறேன்பா. வேகமாக ரிசீவரை எடுத்து பேசிய மயில்வாகனன், அடடே துரையா, பார்த்து எவ்வளோ நாளாச்சு, வீட்டுல எல்லாரும் சௌக்கியமா என்று விசாரித்தார். அவர் ஏதோ ஒரு முக்கியமான தகவல் சொல்லியிருப்பார் போலிருக்கு. துரை, நீ என் மொபைலுக்கு வர்றியா? இங்க லேண்ட்லைனில் பேசுறது என் மகனுக்கு இடைஞ்சலா இருக்கும், அவன் முக்கியமான வேலையில் இருக்கான் என்று சொல்லி மொபைல் நம்பரை தந்து ரிசீவரை வைத்தார். தன் அறையை ஒட்டி மரத்தடியில் நின்று கத்தி பேசும் அப்பாவை சத்தம் போடுவதற்காக எழுந்து ஜன்னல் வழியாக எட்டி பார்த்த கோபி அப்பாவின் பேச்சை கேட்டு நிதானித்தான். போனில் சீரியஸாக பேசிக் கொண்டிருந்தார் மயில்வாகனன். துரை, பத்து பதினஞ்சு வயசு வரைக்கும் பசங்க நம்ம கைக்கு கீழே இருக்காங்க. அதுக்கு மேல போயிட்டா அவங்களுக்கு பெரிய மனுஷத்தனம் வந்துடுது. தனக்குத்தானே முடிவெடுக்கிறது, அவங்க கருத்துல பிடிவாதமா இருக்கிறதுன்னு மாறி போயிடுறாங்க. தன் திறமை என்ன, எந்த வழியில் போனால் சிறப்பா செயல்பட முடியும்னு முழுசா தெரிஞ்சுக்காம அந்த நேரத்துல எது வசீகரமா இருக்கோ அந்த துறை பக்கம் சாஞ்சிடுறாங்க. உன் பிள்ளையும் அப்படித்தான் செய்திருக்கான். இப்ப அவனுக்கு அவன் தேர்ந்தெடுத்த துறை சரியில்லைன்னு தோண ஆரம்பிச்சிருக்கு. அதை உன்கிட்ட சொல்லலாம்னா ஆரம்பத்திலேயே சொன்னேனே இந்த கோர்ஸ் வேணாம்னு, நீ கேட்டையான்னு கண்டிக்க ஆரம்பிச்சிருவியோங்கிற பயம், அல்லது அவனுக்கு தான் தோத்து போயிட்டதா நினைச்சிட கூடாதுங்கிற ஈகோவுல தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்கிறான். இத பத்தி உன் மகன் சீனுகிட்ட நான் பேசுறேன், கவலைப்படாதே என்றபடி திரும்பினார். சற்றென்று திரும்பிக் கொண்டான் கோபி. மறுநாள் அவன் வீட்டுக்கு வரும்போது அப்பா தோட்டத்து வாசலில் நின்று மொபைலில் பேசுவதை அவன் அறியாமல் காதில் வாங்கினான் கோபி. சீனு, உனக்கு வேலைதானே போச்சு, குடி ஒன்னும் மூழ்கிடலையே. இதுக்காக வருத்தப்படவோ ஒரேடியா நம்பிக்கை இழக்கவோ கூடாது. இந்த வயசுல நீ தேர்ந்தெடுத்த படிப்போ வேலையோ உனக்கு பொருந்தலைன்னு தோணுச்சுன்னா அங்கேயே உட்கார்ந்து யோசனை செய்துகிட்டு இருக்காம நமக்கு பொருத்தமான வேலையோ தொழிலையோ தேர்ந்தெடுத்துடணும். நீ பிடிவாதமா தேர்ந்தெடுத்த படிப்பு, அதன் மூலம் கிடைச்ச வேலை, அதனால தோத்து போயிட்டதா ஃபீல் செய்றியா? இந்த வயசுல இப்படித்தான் சின்ன சின்ன சிக்கல் கூட பூதாகரமா தெரியும். கொஞ்சம் விலகி வந்து பார்த்தால் எல்லாம் சரியாயிடும் என்று பேசியவாறு தோட்டத்தில் இறங்கி போனார். அவர் போவதையே பார்த்தபடி நின்றான் கோபி. யாரு பாது, என்ன பிரச்சனை என்று கேட்க வேண்டும் போல் இருந்தது. ஆனால் கேட்கவில்லை. அடுத்த நாளும் அப்பாவின் பேச்சு வீட்டில் இறைந்து கொண்டிருந்தது. சீனு, உனக்கு சின்ன வயசு, இப்ப எந்த படிப்பையும் படிக்கலாம், எந்த துறையையும் முயற்சி செய்யலாம். நாலு வருஷம் வீணா போச்சுன்னு ஃபீல் செய்து அடுத்து உள்ள ஐம்பது அறுபது ஆண்டு வாழ்க்கையை கெடுத்துக்காதே. எனக்கு தெரிஞ்சு மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து ரெண்டு வருஷம் படிச்சு பிடிக்கலன்னு உதறி வேற படிப்புல சேர்ந்து இருக்கிறாங்க. டிப்ளமோ மெக்கானிக்கல் முடிச்சு வேலை பிடிக்காம ஆர்ட்ஸ் படிச்சு பிடிச்ச வேலைக்கு போனவங்களும் இருக்காங்க. வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. ஒன்னு சரியில்லைன்னா இன்னொன்னு தேர்ந்தெடுத்து போய்கிட்டே இருக்கணும். குழந்தை நடக்க முயற்சிக்கிறப்போ விழத்தான் செய்யும், விழும்போது வலிக்கும், அழுகை வரும். அதற்காக குழந்தை அடுத்து முயற்சி செய்யாமலா இருக்கும்? கால் உறுதியாகிற வரைக்கும் அந்த தடுமாற்றம் இருக்கும். கொஞ்சம் வளர்ந்துட்டால் போதும், எல்லாம் புரிபட்டுரும். இப்ப என்ன, நீ நம்பி போன இரண்டு முயற்சிகள் கைவிட்டு போச்சு, அவ்வளவுதானே. எடிசன் மாதிரி எட்டாயிரம் முறையா முயற்சி செய்துட்ட என்றவர் மகனை பார்த்ததும், ஓ சாரி கோபி, தொந்தரவு செய்துட்டேனா என்று கொஞ்சம் தள்ளி நின்று பேச்சை தொடர்ந்தார். யாரோடு பேசுகிறார் அப்பா என்று நகராமல் அந்த பேச்சை கவனித்தான் கோபி. அவனுக்கு முதுகு காட்டி நின்று அவர் பேசினாலும் பேச்சு அவனுக்கு எட்டியது. பாரு சீனு, முதல்ல நீ உன்னை நல்லா புரிஞ்சுக்க. உன் மீதும் உன் திறமை மீதும் நம்பிக்கை வை. தன்னம்பிக்கை இல்லாதவன் தான் எதிர்காலத்தை நினைச்சு பயப்படுவான். நம்மை விட்டு எது போனாலும் நம்பிக்கை ஒண்ணு இருந்தால் போதும், மேலே வந்துடலாம். இந்த விஷயத்தை தயக்கமில்லாமல் உன் பேரண்ட்ஸ் கிட்ட பகிர்ந்துக்க. பெத்தவங்க கிட்ட என்ன ஈகோ? அவங்க எப்பவும் உன் நல்லதைத்தானே விரும்புவாங்க. தயக்கமா இருந்தால் நான் வந்து பேசுறேன், don't worry என்று முடித்தார். யோசனையுடன் அறைக்குள் போனான் கோபி. என்னங்க? ம்.
யார் அந்த பையன்? எந்த பையன்? தினமும் போன் போட்டு பேசுறீங்களே அவனா? என் நண்பன் துரையோட பிள்ளை. அவனுக்கு என்ன பிரச்சனை? பிளஸ் டூவில் அவன் எடுத்த மார்க்கை வச்சு பெத்தவங்களும் டீச்சர்ஸும் அவனை இன்ஜினியரிங் எடுக்க சொல்லியிருக்காங்க. இவன் பிடிவாதமா வேற ஒரு கோர்ஸ் எடுத்து படிச்சான். அதற்கான வேலை வாய்ப்பும் சொல்லிக்கிற மாதிரி இல்ல. சில இடங்கள்ல முயற்சி செய்து தோத்து சோர்ந்து போயிருக்கான். இப்ப தப்பு செய்துட்டோமோ தோத்து போயிட்டோமோங்கிற பயம் வந்துருச்சு. ஆனாலும் வீம்புக்காக அந்த லைன்லயே இருக்கான். அதான் அட்வைஸ் செய்து தேத்திக்கிட்டு இருக்கேன். பொய். உங்களுக்கு துராங்கிற பேர்ல நண்பரே கிடையாது. இதுல அவர் பையனுக்கு அட்வைஸுங்கிறது டூப்பு. உங்களுக்கு யார்கிட்ட இருந்தும் போனே வர்றதில்ல. வர்றது போல நீங்களா செட் செய்து மணிக்கணக்கா போன்ல அட்வைஸ் மழை பொழிகிறீங்க. என்னாச்சு உங்களுக்கு என்று கிடுக்கிப்பிடி போடவும், பரவாயில்லையே கண்டுபிடிச்சிட்டியே, அப்படின்னா எதுக்காக அப்படி பேசுறேன்னு உனக்கு புரியணுமே என்றார். புரியலையே. எல்லாம் நம்ம பையனுக்காகத்தான் என்றவர், இப்போல்லாம் ஏன் கோபி எரிஞ்சு விழுறான்னு உனக்கு தெரியுமா என்றார். தெரியலையே. அவன் பார்த்துக்கிட்டு இருந்த வேலை போச்சு என்றார். என்னங்க சொல்றீங்க? வேலை போன விஷயத்தை நம்ம கிட்ட மறைக்கிறான். அன்னைக்கு நாம அவ்வளவு சொல்லியும் கேட்காம பிடிவாதமா அவனுக்கு தோணுன கோர்ஸ் எடுத்து படிச்சான். படிப்பை குறை சொல்ல முடியாது. எதை படிச்சாலும் எந்த வேலைக்கு போனாலும் சின்சியரா இருந்தால் முன்னுக்கு வந்துடலாம். துரதிருஷ்டவசமா நம்ம பையனுக்கு அந்த லைன் செட் ஆகல. அதை வெளிப்படையா சொன்னால் தான் தோத்துட்டதா மத்தவங்க நினைச்சிடுவாங்களோன்னு நல்லா போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கிறான். அது அவனுக்கு நல்லதுக்கு இல்ல. போக போக மன அழுத்தத்தை ஏற்படுத்திடும். அதன் அறிகுறிதான் எரிச்சலும் கோபமும். இதை பத்தி நாம நேரடியா பேசினா புரிஞ்சுக்க மாட்டான். அதான் யாருக்கோ சொல்ற மாதிரி அவனுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். புரிஞ்சு நம்ம கிட்ட அவன் பிரச்சனைகளை வெளிப்படையா பேச முன் வந்தால் போதும், அவன் சிக்கல் தீர்ந்துடும். குறைந்தபட்சம் அவன் மனதில் இருக்கும் அழுத்தம் குறைந்து இயல்புக்கு வந்தாலே நல்ல விஷயமாயிருக்கும் என்றார். அவர் நம்பிக்கை வீண் போகவில்லை. தொடர்ந்து கற்பனை சீனுவுடன் பேசியதில் ஒரு நாள், அப்பா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், சீனுவுக்கு போலவே எனக்கும் ஒரு பிரச்சனை என்றான் கோபி. மகனை ஆதரவாக அணைத்து, சொல்லு கோபி என்றார். சொல்லத் துவங்கினான் கோபி. அவன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக அவனை விட்டு விலகத் துவங்கியது.
அப்பா மகன் உறவு என்பது இறைவன் படைப்பில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அற்புதமான உறவு. பெற்றோர்கள் எப்பொழுதும் தங்களுக்கு நன்மையே செய்வார்கள் என்பதை பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த உறவில் ஈகோவை விட்டுவிட்டு ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசிக்கொண்டாலே உறவுகள் நீடிக்கும்.